உண்மையிலே சொல்ல போனால் காங்கிரஸுக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு அரசியல் பண்ண தெரியல.
ம்.
காங்கிரஸ் வந்து அரசியலில் ரொம்ப ஜீரோ. இல்லை, காங்கிரஸ்ன்றது யாரு, பிஜேபின்றது யாருன்னா இது ரெண்டுத்துக்கு ஒன்றும் சலைச்சி இல்லை, ரெண்டும் ஒன்று தான். ரெண்டுமே ஒரு முதலாளித்துவத்துமான கட்சி தான். ஒரு எதிர்கட்சியாக நீ இந்த விஷயத்தை அணுகி இருந்தனா மக்களோட நம்பியிருப்பாங்க.
அவர் போன எலெக்ஷன்ல இந்தியா அலையன்ஸ்னு சொல்லிட்டு பிஜேபிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சக்தியே திரட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பண்றாரு. அது வெறும் மீடியாக்கான ஒரு விஷயமா?
இன்னைக்கு காங்கிரஸ் போய் தனியாக நின்னா காங்கிரஸுக்கு வந்து டெபாசிட் வாங்குறதுக்கு ரொம்ப தத்தளிக்கணும்.
ம். ம்.
அது மாதிரி நிலைமையில் தான் இருக்குது.
ம்.
இப்போது காங்கிரஸ், ஆர்எஸ்எஸ் எல்லாம் ஒன்று தான்.
அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். வணக்கம்ண்ணா. இன்னைக்கு வந்து நான் கேட்கணும்னு நினைக்கிற விஷயம் என்னன்னா, இந்தியாவிலே மிகப்பெரிய கட்சியா இருந்தது தான் ஒரு கட்டத்துல காங்கிரஸ். அவங்க தான் மிகப்பெரிய சக்தியா இருந்தாங்க. ஆனா இப்போ தொடர்ச்சியான 3 தடவைகளுமே காங்கிரஸால சரியான இடத்துல போய் இடம் பிடிக்க முடியல. இதுக்கான காரணம் என்ன இருக்குது? இல்ல ஃபியூச்சர்ல காங்கிரஸ்ன்ற ஒரு கட்சியே வீக்கா போயிடுமா?
உண்மையிலே சொல்ல போனால் காங்கிரஸுக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு அரசியல் பண்ண தெரியல.
ம்.
காங்கிரஸ் வந்து அரசியலில் ரொம்ப ஜீரோ.
ம்.
அது எப்படி நான் சொல்கிறேன்னா, காங்கிரஸ் எங்கே வந்து விழுது அப்படின்னா, விழுந்து காங்கிரஸுடைய வீழ்ச்சி எதை நோக்கி இருக்குதுன்னா, காங்கிரஸில் பெனிஃபிட்ஸ் இருக்குதுக்காக இந்தியாவில் இருக்கிற பெருமுதல்கள் எல்லாமே காங்கிரஸில் தான் இருக்குங்க. அந்த காங்கிரஸில் இருக்கும்போது யார் யாராக இருக்கிறாங்கன்னா ஆர்எஸ்எஸ் இருக்குது.
ம்.
ஏன்னா ஆர்எஸ்எஸ் அப்போ ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு இயக்கம், அதில் வந்து எல்லா இடத்துலையும் ஊடுருவி இருக்கிற ஒரு இயக்கம்.
ம்.
அது என்ன பண்ணுது, காங்கிரஸ்லேயும் போயிருக்கு, காங்கிரஸ்லேயும் இருக்குது, அதுக்கப்புறம் தானே வந்து ஆர்எஸ்எஸ் தடை பண்ணுறாங்க.
ம். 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 பிஜேபி.
அதுக்கப்புறம் தடை பண்ணதுக்கப்புறம் அந்த அந்த பெருமுதலைகள் என்ன பண்ணோம், அங்கே இருக்கிற ஒரு பெருங்கட்சி தானே போய் ஜாயின் பண்ணோம்.
ம். ம். ம்.
அந்த ஜாயின் பண்ணி ஆர்எஸ்எஸ் உடைய பின்புலத்தில் இருக்கிற எல்லாமே போய் காங்கிரஸ் தான் இருக்கிறாங்க.
ம்.
இப்போது காங்கிரஸ், ஆர்எஸ்எஸ் எல்லாம் ஒன்று தான். அங்கேருந்து அவங்களுடைய வாரிசுகள் அங்கேருந்து உருவாகிறாங்க.
ம்.
அவங்க உருவாகும் போது பிஜேபின்றது ஒன்று உருவாகுது, ஜனதா கட்சியாக மாறுது.
ம்.
அதுக்கப்புறம் பிஜேபியாக உருவாகும் போது தன் தாய் கட்சிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போயிடுறாங்க. காங்கிரஸ் இருக்கிற இப்போ இருக்கிற ஒரு 50% பீப்புள் இப்பயும் ஆர்எஸ்எஸ்க்கு வேலை பார்க்குறவங்க தான்.
ம்.
அதான் அந்த கட்சியோட மிகப்பெரிய வீழ்ச்சியே
அப்ப இத்தனை வருஷங்களா தொடர்ச்சியா இது நடந்துட்டு தான் இருக்குது.
தொடர்ச்சியாக நடக்குது.
ம்.
ராகுல் காந்தி என்ன பண்ணுறாருன்னா, கடந்த ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை கூட விட்டுறாரு, காங்கிரஸ் வந்து களை எடுக்கப்பட வேண்டும், பிஜேபி கூட டைரக்ட் கனெக்டில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறார்.
ம். ம்.
ஆக்சுவலி 50 இல்லை, ஒரு 75% கிட்ட டைரக்ட் கனெக்டில் இருக்காங்க.
ம்.
ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை தான் இருக்கிறாங்க. அதான் சொன்னேன்ல, காங்கிரஸ்ன்றது யாரு, பிஜேபின்றது யாருன்னா இது ரெண்டுத்துக்கு ஒன்றும் சலைச்சி இல்லை, ரெண்டும் ஒன்று தான்.
ம்.
ரெண்டுமே ஒரு முதலாளித்துவத்துமான கட்சி தான். பண்ணையார் கட்சின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலி.
ம்.
ஓகே, ஊரில் ஒரு பண்ணையார் இருப்பாங்கல்ல, ஒன்று காங்கிரஸில் இருப்பாங்க, ஒன்று பிஜேபியில் இருப்பாங்க.
ம்.
பண்ணையாரோட மைண்ட் செட் என்னவா இருக்கும்?
அவன் நிறைய காசு வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பான்.
ஆமாம், அவனுக்கு காசு இருக்கணும், அவன் கீழே 4 பேர் இருக்கணும், இந்த மைண்ட் செட் இருக்கும்ல.
ம்.
அது காங்கிரஸில் இருக்குது, பிஜேபிலையும் இருக்குது.
ம். ம்.
அப்போது உங்களுக்கு புரியுதா, ரெண்டும் ஒரே ஒரு சித்தாந்தம்.
ம்.
காங்கிரஸுக்கு பெருசாக இப்போ அரசியல் பண்ண தெரியல. ஏன் அரசியல் பண்ண தெரியலன்னா, பிஜேபிக்கு மதம்ன்ற ஒரு ஒரு இது கையில் வச்சு கை கடிச்சிச்சு.
இது கிடைச்சிருச்சு.
அதனால் வந்து மக்களை வந்து எப்படி வீக் பண்ண முடியும்? மதத்தால் வீக்கில் பண்ணிடலாம்.
ம்.
ஓகேவா? மதத்தால் வீக் பண்ணிக்கலாம். அது மாதிரி காங்கிரஸுக்கு ஒன்று எக்ஸாக்டாக ஒன்று கிடைக்கல.
ம்.
ஓகேவா? அரசியல் பண்ண தெரில. காங்கிரஸ் ஆட்சியிலையும் வந்து அட்டாக் நடந்திருக்கு.
ம். ஆமாம்.
ஓகேங்களா? இப்பயும் பிஜேபி ஆட்சியிலையும் அட்டாக் நடக்குது. காங்கிரஸ் ஆட்சியில் அட்டாக் இருக்கும்போது அது பிஜேபி எப்படி அணுகுதுன்னு ஒன்று இருக்குது இல்லை?
எதிர்கட்சியா அவங்க என்ன செய்யறாங்கன்றது இருக்குல்ல.
எதிர்கட்சியாக அவங்க என்ன எப்படி அணுகுனாங்கன்னு ஒன்று இருக்குதுல்ல.
ம். ம்.
2008 அந்த தாஜ் ஹோட்டலில் இருந்த அந்த தாக்குதலுக்கு அத்தனை பேர் செத்து போகிறாங்க.
ம்.
அதை பிஜேபி எப்படி அணுகுச்சு, உங்களை எப்படி அதை அட்டாக் பண்ணாங்குது இல்லை?
ம்.
ஆனால் இன்னைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு அட்டாக் நடக்குது, அதை வந்து காங்கிரஸ் எப்படி அணுகுது?
ம். ம்.
புரியுதா? இது கம்ப்ளீட்டாக இவங்களுக்கு அரசியல் பண்ண தெரியல. சிலிண்டர் விலை வந்து காங்கிரஸ் ஆட்சியில் ஏற்றும் போது பிஜேபியுடைய எதிர்வினை எப்படி இருந்தது?
ம்.
ஒரு எதிர்கட்சியாக எப்படி இருந்தது?
ம். ம்.
ரோட்டில் இறங்கி போடுறதும், சிலிண்டர் கொளுத்தி போடுறதும், அப்புறம் வந்து பெட்ரோலை ஊற்றுறதும், என்ன மாதிரியான ஒரு போராட்டங்கள் இருந்தது.
ம். ம். ஆமா. ம்.
இன்னைக்கு பெட்ரோல் விலை வந்து ஏறிடுச்சு, சிலிண்டர் விலை ஏறி போயிடுச்சு.
ம்.
காங்கிரஸுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கு?
ம். ரொம்ப அமைதியாக தான் இருக்கிறாங்க.
ஏன் அமைதியாக இருக்கிறாங்க?
ம்.
ஏன்னா எல்லாம் கூட்டு கலவணிங்க. புரியுதா? மக்களுடைய நலனில் பெருசாக இல்லை, ரெண்டு பேருக்குமே மக்கள் நலன் கிடையாது.
ம்.
இதுதான் பிரச்சனை.
ம்.
இப்போது உங்களோட ரியாக்ஷன் ரொம்ப தப்பாக இருக்குது. ஒரு எதிர்கட்சியாக நீ இந்த விஷயத்தை அணுகி இருந்தனா மக்கள் நம்பியிருப்பாங்க.
ம்.
எனக்கு எதிர்கட்சியாக இதுக்கு ஒன்றும் பெரிய ரியாக்ஷனே கிடையாது. கொஸ்டின் கேட்கணும்ல, என்ன கேட்டிருக்கணும்?
ம். ஆமாம்.
ஏன்பா இந்த மாதிரி வந்து அட்டாக் நடந்தது, ஓகேங்களா?
ம்.
இந்தியாவே சோகமாக இருந்தது.
ம்.
ஆனால் வந்து பிரதமர் மோடி அவர்கள் மட்டும் பீகாரில் போய் வந்து பரப்புரை ஏற்றும் போது நான் பாகிஸ்தானை கொன்றுவேன், நான் வந்து அவங்கள விட மாட்டேன், சும்மா இருப்பேன், என் ரத்தம் சவக்குது அப்படின்னு பேசுகிறாருன்னா, நார்மலாக ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசுறது வேற, பரப்புரையில் போய் பேசுறது வேற, பீகாருடைய எலெக்ஷனில் பேசுறது வேற.
ம். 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 ம்.
நீ இந்த இடத்துல கூட நீங்கள் சந்தேகப்படாமல் இதை பற்றி பேசாமல் இருந்தனா உன்னை எப்படி நான் ஏற்றுக்க முடியும்னு ஒன்று இருக்குதுல்ல, அந்த மனநிலை.
ம். ம்.
இது வந்து ஒரு சின்ன விஷயத்துக்காக சொல்கிறேன். இதே மனநிலை தான் எல்லா இடத்துக்கும் இருக்குது.
ம்.
காங்கிரஸோடைய மனநிலையே இப்படி தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ உங்களுக்கு வந்து மோடியை பிடிக்கும் பிடிக்காம இருக்கலாம், எனக்கு பிடிக்கும் பிடிக்காம இருக்கலாம், ஃபஸ்ட்டு வருஷம் பிடிக்கலாம், ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது இல்லை.
ம். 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 ம்.
ஆனால் வேற ஒருத்தவங்க மாற்றி செஞ்சால் நல்லா தான்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணும்.
ம்.
கண்டினியூ ஆட்சி பண்ணும்போது அது எப்படின்னா ஒரு அரசாட்சி மாதிரி போயிடும்.
ம்.
எப்பயுமே மாற்றங்களை நோக்கி போனோம்ல. நான் யாருக்கிட்ட எதுவுமே கொடுக்குறதுன்னு உனக்கு இது இல்லை, அங்கே மிஸ் ஆகுது.
ம். ம்.
நான் யார்கிட்ட எதுவுமே கொடுக்குறது?
ஓகே.
காங்கிரஸ் கிட்ட எதுவுமே கொடுக்குறதா?
ம்.
காங்கிரஸ் இப்போ எத்துன்னு போய் கொடுத்தா என்ன பண்ணணும்னு உனக்கு இது இல்லை.
ம்.
இங்கேயே ஒரு மிகப்பெரிய தொய்வு இருக்குது. கார்த்திக் சிதம்பரம் என்ன பண்ணுறாரு, டைரக்டாக வந்து மோடிக்கு ஆதரவு, மோடி மாதிரி ஒரு பிரதமர் இல்லைன்னு சொல்றாரு.
ம்.
பிஜேபி நல்லா பண்ணுது, காங்கிரஸ் நல்லா பண்ணுதுன்றாரு.
ஆமா. ம்.
அப்படி வச்சுட்டு உனக்கு உங்க கட்சி மேலே அவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ம்.
ஆனால் அவருக்கு எத்துமே என்ன பண்ணுறீங்க, மறுபடியும் எம்பி பதவி எம்பியிலே வந்து சீட்டு கொடுத்து அவர் ஜெயிக்க வச்சு எம்பி ஆக்குறீங்க.
ம். ம்.
இங்கேயே தோற்று போயிருங்க நீங்கள். புரியுதா?
ம்.
உன் ஆட்சியை பற்றி எவன் குறை சொல்கிறானோ அவனே நீங்கள் வந்து எம்பி ஆக்குறீங்கன்னும் போது அது அங்கேயே தோற்று போயிடுறீங்கல்ல.
ம். ம்.
அப்ப இது இவ்வளோ வெளிப்படையா வந்து பண்றதுக்கான காரணம் என்னவா இருக்குது? இவ்வளோ வெளிப்படையா நமக்கே தெரியுதே காங்கிரஸ் இவங்க கிட்ட தான் இருக்கிறாங்க அப்படின்ற விஷயம்.
அதுதான் இந்த வெளிப்படையாக இவ்வளோ பண்ணுறதுக்கான காரணங்கள். இது மாதிரி சவுத்தில் வந்து நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன், நார்த்தில் இது மாதிரி பல எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது.
ம். ம்.
டைரெக்டாக வந்து காங்கிரஸை எதிர்த்தாலும் அவங்க மினிஸ்டராக தான் இருப்பாங்க, எம்பியாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு புரியுதுல? நான் சொன்ன மாதிரி தான் ஆர்எஸ்எஸ்ஸை பேன் பண்ணும்போது அந்த பேன் பண்ணுற டைமில் ஆர்எஸ்எஸ் என்னவா இருந்திருக்கும்?
ம், ம், ம். ம். ம்.
அதிகாரத்தில் வேணும்ல. அந்த அதிகாரத்தில் எங்கே போயிருந்திருக்கும்? காங்கிரஸ்ல இருந்து ஜாயின் பண்ணி அதிகாரமாக இருந்தது.
ம். ம். அவங்களோட தொடர்ச்சி தான் இப்போ வரைக்கும் வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம், அதிகாரம் காங்கிரஸ்ல வந்து அதிகாரமாக இருக்குது.
ம்.
அதிகாரம் வந்து இப்போ நம்ம ஆர்எஸ்எஸ் சைட்லேயே ஒரு மிகப்பெரிய அதிகாரம் வரும்போது எல்லாருமே இங்கிருந்து வெளியே போயிட்டு பிஜேபியில் ஜாயின் பண்ணி அங்கே மிகப்பெரிய, இப்போ இந்தியாவே யார் தெரியுதா?
ம். ம். பிஜேபி தான்.
இந்தியாவோட அதிகாரம் யாரு?
பிஜேபி தான் இப்போதைக்கு ஸ்ட்ராங்.
பிஜேபியில் ஆர்எஸ்எஸ்.
ம். ஓகே. அவங்க பின்னாடி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
நீங்கள் காங்கிரஸாக இருக்கும், நீங்கள் பேக் எண்டில் ஒர்க் பண்ணுறவங்க தான் அதிகாரி.
ம். ம். ம்.
அவங்க தான் வந்து இந்தியாவோட அதிகாரம்.
ம்.
நீங்கள் காங்கிரஸாக இருக்கும் போதும் ஆர்எஸ்எஸ் தான் இருப்பாங்க, பிஜேபியாக இருக்கும் போதும் ஆர்எஸ்எஸ் தான் இருப்பாங்க.
ம். ஆர்எஸ்எஸ் தான் இருக்கிறாங்க. ம். தமிழ்நாடு அரசியல் அப்போ காங்கிரஸுடைய பங்கு எப்படி இருக்கு?
இன்னும் ஒரு மிகப்பெரிய காங்கிரஸில் ஒரு மைனஸ் இருக்குது.
ம்.
என்னன்னா கோஷ்டி. எக்ஸாம்பிள், காங்கிரஸில் ஒரு தலைவர், நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, காங்கிரஸில் ஒரு தலைவர் அப்படி இருக்காருன்னு வச்சுங்க, தலைவராக இருக்கிறாரு.
ம். ம்.
இவர் என்ன பண்ணுறாரு, தலைவர்லேருந்து ரிசைன் பண்ணி அடுத்த சைக்கிள் ஒன்று வரும்.
ம்.
ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு முறை தலைவராக மாற்றினா அடுத்த ஒரு சைக்கிள் இன்னொரு தலைவராக வராங்கன்னா இங்கேருந்து போகிற அந்த தலைவர் ஒரு கோஷ்டியை உருவாக்குவார். அந்த கோஷ்டியை உருவாக்கிட்டு அவங்க வந்து அடுத்த தலைவருக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க.
ம்.
அப்போ இந்த ஒரு கோஷ்டி இந்த ஒரு கோஷ்டின்ட்டு இது வரைக்கும் இருந்த எல்லா தலைவரும் ஒரு ஒரு கோஷ்டி. இதுதான் காங்கிரஸ். ஒரு ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் இல்லை காங்கிரஸில்.
ம்.
கலைஞர் திமுகவுக்கு ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர், ஓகேவா?
ம். ம்.
அதுமாதிரி ஜெயலலிதா கரிஸ்மேட்டிக் லீடர், உங்களுக்கு புரியுதுங்களா இல்லையா?
ம். ம். ம்.
அதே மாதிரி இப்போ சீமானா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், இவங்களாம் வந்து ஒரே ஒரு லீடர்ஸ்.
ம்.
ஆனால் ஒரு தேசிய கட்சியில் ஒரு ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் இல்லைன்னா அந்த ஸ்டேட்டை வந்து ஈஸியாக பிடிக்க முடியாது.
ம். ம்.
ஒரு அந்த லீடர் தான் அதை கிரியேட் பண்ண முடியும் அந்த விஷயத்தை.
ம்.
அது மாதிரி காங்கிரஸ் வந்து காலங்காலமாக எல்லா ஸ்டேட்லையுமே அது மாதிரி ஒரு லீடர் தேடுறது தவறிட்டே இருக்கு. இப்படியே ஒரு லீடரை போட்டாலுமே கோஷ்டியில் வந்து கோஷ்டி போட்டு ஏதோ பண்ணி கோளாறு பண்ணி மறுபடியும் அந்த ஃபெயிலியர் நோக்கி போயிடுறாங்க.
சேர்ந்துடுறாங்க. ம். ம்.
இப்போ இந்த ஒரு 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 ஸ்டேட்டை பற்றி சொல்கிறேன். இப்போ தமிழ்நாட்டை பற்றியான இப்போ பேசும்போது இப்படி இருக்குது, ஒட்டுமொத்த இந்தியாவும் இப்படி தான் இருக்குது.
ம்.
இப்போ ஏன் காங்கிரஸால் வர முடியலன்னு ஒன்று இருக்குது இல்லை?
ம். ம்.
இதுதான் ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே இது மாதிரி கோஷ்டிகள் பல இருக்குது.
ம்.
அதை கட்டுப்படுத்துறதுக்கான வேலையை பண்ணுறதே கிடையாது. சரி, காங்கிரஸில் வந்து எவ்வளோ உறுப்பினர் இருக்கிறாங்க? ஒரு காலத்தில் நான் சின்ன பையனாக இருக்கும்போது காங்கிரஸில் எங்கள் ஊர்லேயே காங்கிரஸுக்குன்னு தனி டீம் இருக்கும்.
ம். ம்.
ஏடிஎம்கேக்கு எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்களோ, பிஜேபி இருக்காது, திமுகவுக்கு எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்களோ அதே மாதிரி ஈக்குவலாக காங்கிரஸுக்கு இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஆனால் இன்னைக்கு உங்கள் ஊரில் இருக்கா காங்கிரஸுன்னு ஒரு உறுப்பினர் பார்க்க முடியுமா?
கம்மியாயிடுச்சு. இல்ல, ரொம்ப கம்மி தான்.
ரொம்ப கம்மியெல்லாம் கிடையாது, இருக்க மாட்டாங்க. நீங்கள் வேற. ஏன்னா இப்போ குறைஞ்சபட்சம் நீங்கள் அடிப்படையாக போயிட்டு தொண்டர்கிட்ட போயிட்டு ஒரு கிளையை உருவாக்குறதுக்கு கூட நீங்கள் தயாராக இல்லை அங்கே இருக்கிற நிர்வாகிகள்.
ம். ம்.
உங்களுக்கு புரியுதா?
ம்.
ஏன்னா இவங்க ரெடி ஆகிட்டாங்க. ஆக்சுவலி எப்படின்னா, இங்கே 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 யார் யார் எம்பியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சீட்டு கொடுப்பாங்க. இங்கே யார் யார் எம்எல்ஏ இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மறுபடியும் சீட்டு கொடுப்பாங்க.
ம். மறுபடியும். ம்.
ஓகே, குறைஞ்சபட்சம் நம்ம கூட்டணி வச்சு நம்ம எம்எல்ஏ ஆயிடலாம், அவ்வளோதான் அவங்களுடைய ஐடியா இருக்கும்.
ம்.
இந்த கட்சியை வளர்க்குறதுக்கு யாரும் தயாராகவும் இல்லை, ரெடியாகவும் இல்லை.
ம். ம். சரி, அப்போ இந்த இவ்வளவு விஷயங்கள் நடக்குதுல்ல, இதெல்லாம் ராகுல் காந்திக்கு தெரிஞ்சு நடக்குதா, தெரியாம நடக்குதா? ஏன்னா அவர் போன எலெக்ஷன்ல இந்தியா அலைன்ஸ்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு பிஜேபிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சக்தியே திரட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பண்றாரு. அது வெறும் மீடியாக்கான ஒரு விஷயமா, இல்ல நிஜமாலே ராகுல் காந்தியால இதை பண்ண முடியுமா?
இல்லை, உண்மையிலேயே ராகுல் காந்தி அதை யோசிச்சாலுமே அவரால் கூட பண்ண முடியாது ஆக்சுவலி.
ம்.
அதான் உங்களுக்கு சொல்கிறேன்ல, இப்போது கடந்த 2 மாதத்துக்கு முன்னாடி கூட ஒரு அறிக்கை விடுறாரு. என்ன விடுறாரு?
ம்.
உங்களுக்கு வந்து இந்த கட்சியிலேயே வந்து ரொம்ப வந்து துரோகிகள் நிறைய இருக்கிறாங்க, அவங்கள களை எடுக்கப்படும் சொல்கிறாரு.
ம்.
ஆனால் எடுக்க முடியலையா அவரால்?
ம். ஆமா.
எடுத்தால் வந்து கட்சியை சோட்டில் கலைச்சிருவான்ற மாதிரி ஒரு நிலைமை வரும், உருவாகும்.
ம். ம்.
ஏன்னா அதை உள்ள நோண்டி நோண்டி பார்த்தா அந்த கட்சி உள்ளே முதன்மையாக இருக்கிறவங்களே எல்லாருமே அதே மாதிரி பேஸ்லேயே இருக்கிறாங்க.
ம். ம்.
ஆர்எஸ்எஸ்ஸாக இருக்கிறாங்க, பிஜேபிக்கு வந்து டைரெக்டாக பேசியிருக்கிறாங்க.
ம்.
இது மாதிரியான எனக்கு நான் இந்த கட்சி எனக்கு கிடையாது, எனக்கு கொள்கை கிடையாது.
ம்.
காங்கிரஸில் இருக்கிறவங்களுக்கு அந்த கொள்கைலாம் எப்பயோ முடிஞ்சிச்சு. எனக்கு தேவை பதவி.
ம். ம்.
நான் காங்கிரஸ்லேருந்து எம்பி ஆவேன், பிஜேபிலேருந்து எம்பி ஆவேன், அந்த மைண்ட் செட் இருக்குல்ல, அப்படிதான்.
ம்.
அதே மாதிரி தான் இங்கேயும். இப்போ தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, ஒரு கிளைக்கழகம் கூட கிடையாது, அதை உருவாக்கத்துக்கு அவங்க ரெடியாகவும் இல்லை.
ம். ம்.
குறைஞ்சபட்சம் ஒரு எம்எல்ஏ இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, ஒரு 5 வருஷம் கம்ப்ளீட், ஒரு 5 வருஷம் ஒரு எம்எல்ஏ இருக்கிறாருன்னா அந்த எம்எல்ஏவில் எவ்வளோ கிளைக்கழகத்தை உருவாக்க முடியும் உண்மையிலேயே அந்த காங்கிரஸை ஏற்றணும்னா?
ம். ம். ஆமா. ம்.
ஏன்னா அந்த எம்எல்ஏவுடைய தேவைகள் இருக்கும்.
ம்.
ஒரு ஒரு ஊர்லேயும் எம்எல்ஏக்கு வந்து எல்லா ஊர்லேயும் போய் அவங்க மீட் பண்ணி, எப்போ காங்கிரஸில் நீ ஒரு கட்சி இருப்பா அப்படின்னு அவங்க குறைஞ்சபட்சம் பேசினாலுமே, ஏன்னா அந்த 5 வருஷம் அந்த எம்எல்ஏ வச்சு அவங்களை பயன்படுத்தலாம்.
ம். ம்.
ஏதோ ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ விஷயத்தில் அந்த பையன் பயன்படுத்தலாம். அதனால என்ன பண்ணணும், ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு கிளையை உருவாக்கலாம், அவன் வந்து 4 பேரை உருவாக்கலாம். இது மாதிரி ஒரு எம்எல்ஏ தொகுதியிலேருந்து ஒரு எம்எல்ஏ வந்து இதை இனிஷியேட் பண்ணியிருந்தாலே இன்னைக்கு காங்கிரஸ் வந்து தமிழ் இந்தியா முழுமே ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கும்.
ம். ம்.
ஆனால் அதை பண்ணுறதுக்கு அவங்க தயாராகவே இல்லை.
ம்.
பதவி வந்தால் போதும், அதை வச்சு நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா இந்த ஓட்டு வந்து காங்கிரஸால் எனக்கு வந்த எம்எல்ஏ கிடையாது, இது வந்து கூட்டணியால் வந்த எம்எல்ஏ.
ம்.
இந்த மைண்ட் செட் இருக்குல்ல.
ம். ம்.
அப்படின்னா நான் டிஎம்கே கூட்டணியில் வந்த காங்கிரஸ் எம்எல்ஏ.
ம்.
இன்னைக்கு காங்கிரஸ் போய் தனியாக நின்னா காங்கிரஸுக்கு வந்து டெபாசிட் வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப தத்தளிக்கணும்.
ம். ம்.
அது மாதிரி நிலைமையில் தான் இருக்குது. அதை உணர்ந்து அதுக்கான வேலையை பண்ணுறதுக்கு அவங்க தயாராகவே இல்லை.
ம்.
அப்படி என்னைக்கு தயாராக வராங்களோ அன்றைக்கி தான் இந்தியாவிலேயே வலிமையான ஒரு எதிர்கட்சியாக ஒரு கட்சியை உருவாக்கணும்.
ஆனா அப்படி மாறணும்னு நினைச்சாலும் அவங்களால முடியல.
இல்லை
இப்ப ராகுல் காந்தியே முடிவு பண்ணாலும் அவங்களுக்குள்ள இருக்கிறவங்களால முடியலன்றது தான் சொல்ல வரீங்க.
அதான் இப்போ இருக்கிற சூழ்நிலையில காங்கிரஸால் அரசியல் பண்ண தெரியல.
ம்.
நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது தான்.
ம். ம்.
உங்களுக்கு ஒன்று 15 வருஷமாக உங்களால் எதுவுமே வந்து இந்தியா லெவலில் 15 வருஷமாக உங்களால் எந்த விதம் பண்ண முடியாது.
ம். பண்ண முடியல.
ஏன்னா நீங்கள் இப்போ 15 வருஷமாக ஆட்சியில் கிடையாது.
ம்.
அப்போ இல்லைன்னா என்ன பண்ணோம், எதிரில் இருக்கிறவங்கள தப்பை சுட்டி காட்டி அதுக்கான பெரிய போராட்டங்களை பண்ணோம்ல, அதையே நீங்கள் பண்ணலன்னா, அதை பண்ணலன்னா மக்கள் எப்படி உங்களை நம்புவாங்க?
ம். அது ஒண்ணு. ம். ம். ம்.
இந்த விஷயத்த நீங்கள் பண்ணால் மட்டும்தான் இந்த விஷயத்தை உடைக்க முடியும். அப்படி உடைக்கலைன்னா இந்தியாவுக்கு வந்து எதிர்க்கட்சி இல்லைன்ற நிலைமை கூட வரத்துக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது.
ம். காங்கிரஸ்ன்ற ஒரு கட்சி இல்லாம போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
100% சான்ஸ் இருக்குது.
ம்.
எல்லா வேணும்னா இந்த இந்த வேணும்னா எல்லா மாநில கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து வேணும்னா இந்த ஆட்சியை வந்து அகற்றி ஒரு கூட்டாட்சியை வந்து அவன் வேணால் அமைக்கலாம்.
ம். ம். கொண்டு வரலாம். ம்.
அதுக்கான ஆப்ஷன் தான் கிரியேட் கண்டு இண்டிவிஜுவலாக காங்கிரஸால் சான்ஸ் ரொம்ப லெஸ் ஆகிடுச்சு.
ம். ம்.
அதுக்கான காரணம் வந்து பார்த்தோன்னா நிர்வாகத்திறன் சுத்தமாக இல்லை, அவுட் ஆகிடுச்சு.
ம்.
அதுக்கான முயற்சியும் எடுக்கலை, இது வரைக்கும் எடுக்கலையே.
ம்.
15 வருஷம் போய்க்குது, இன்னும் அந்த ஒரு முயற்சிகள் பண்ணவே இல்லை. என்ன பண்ணுறாங்கன்னு தெரில.
ம்.
எல்லா இப்போ தமிழ்நாட்டில் நடக்கிற மேட்டர் தான் இதே கோஷ்டி எல்லா ஸ்டேட்லேயும் காங்கிரஸில் இதே கோஷ்டி முதல் இருக்குது.
ம். ம்.
அதை கட்டுப்படுத்துறதுக்கான ஆழம் சரியாக இல்லை, அதான் பிரச்சனை.
ம்.
ஒன்று, ஒன்ஸ் காங்கிரஸ் வந்து ரீபவுண்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக காங்கிரஸ் வந்து எழுச்சி பெறத்துக்கு சான்சஸ் இருக்குது.
ம். இருக்கு.
அதுதான் நம்மளும் விரும்புகிறோம். ஏன்னா இந்தியாவுக்கு மிகப்பெரிய வலிமையான எதிர்க்கட்சி ஒன்று வேணும்.
ம். ம்.
எதிர்கட்சியே இல்லைன்னா இது வந்து ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியாக மாறாது, சர்வாதிகார கட்சியாக மாறதுக்கான சான்ஸ் இருக்கும்.
சர்வாதிகார ஒரு நாடா தான் மாறுது. ம். ம்.
நான் என்ன நினச்சாலும் இங்கே பண்ண முடியும்னு ஒரு மென்டாலிட்டி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்.
எல்லாமே நான் விருப்பப்படுறதானே ஆட்சி.
ம். ம்.
ஏன் எலெக்ஷன் வேணாங்க விடுங்க, எதுக்குங்க அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணுங்க, எலெக்ஷன் வேணாம் அப்படின்ட்டு 4 பேர் கையெழுத்து போட்டு முடிஞ்சிச்சுன்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
ம். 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 ம்.
அதுக்கு வலுவான எப்பயுமே யார் வேணாலும் ஆட்சியில் இருந்தாலுமே வலுவான எதிர்கட்சிங்க அவசியம்.
வலுவான எதிர்க்கட்சியா வந்து மாறும். ம்.
வலுவான எதிர்கட்சி இல்லாத நாடுகள் வந்து சர்வாதிகார போக்குல மட்டும்தான் போகும்.
ம். உண்மைதான். ம்.
அப்போ வலுவான எதிர்கட்சியை உருவாக்கலை, அதுக்கு அந்த உருவாக்காத காங்கிரஸை நம்ம கண்டிப்பாக குற்றம் சொல்லி தான் அவங்க தவறுகளை அவங்க சரி செஞ்சுட்டு மீண்டும் வரணுன்றது தான் நம்மள விருப்பம்.
ம். ம்.
மெயினும் அதுக்கான வாழ்த்துக்களை நம்ம கண்டிப்பாக தெரிவிக்கிறோம்.
கண்டிப்பா. ம்.
வேணா திருப்பி வரணும் அவங்க.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி அடுத்த எலெக்ஷன்ல காங்கிரஸ் வந்து அவங்களோட தப்புகள்லாம் திருத்தி திருப்பி வருவாங்கன்னு நம்புவோம். மேலும் இந்த மாதிரியான வீடியோக்கள் நிறைய பார்க்க Root of கலப்பு கலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.